அன்புக்குரிய பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு குறும்படம் இது. இப்போ நீங்கள் பார்க்க போவது வந்து நாம் வழக்கமாக இப்போ நடைமுறையில் குடித்து கொண்டிருக்கும் மினரல் வாட்டருக்கும் சாதாரண நம்மளுடைய போர் தண்ணி, நகராட்சியிலிருந்து குடிநீர் தண்ணி போன்ற தண்ணிக்கும் உள்ள வேற்றுமையும் ஒற்றுமையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து நாம் கரண்ட்டில் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு கனெக்ஷனையும் வந்துட்டு நாம் வந்து டைரெக்டாக டச் பண்ணும்போது, டச் பண்ணுங்க சார், டச் பண்ணும்போது இந்த கரண்ட் பாஸ் ஆகிட்டு இதில் பல்பு லைட் எரியுதுங்க. இப்போ இந்த சிகப்பு கலர் பவுலில் வந்துட்டு மினரல் வாட்டர் ஊற்ற போகிறோம். இது சுத்தமான மினரல் வாட்ரு. இந்த மினரல் வாட்டரில் இப்போ வந்து கரண்ட்டு பாஸ் ஆவது இல்லை என்பதை உங்களுக்கு கண் முன்னாலே காமிக்க போகிறோம் பாருங்க. இதில் வந்து இல்லை இல்லை அப்படியே வைங்க. இது பாருங்க, உள்ள பாருங்க, கரண்ட்டு பாஸ் ஆகலை, பல்ப் எரியல. அதே வெளியெடுங்க, இப்போ டச் பண்ணுங்க, இப்போ பாருங்க பல்ப் எரியுது. அதே உள்ள வைக்கிறோம் பாருங்க, இல்லை. இந்த மினரல் வாட்டரில் வந்து எந்த ஒரு தாது பொருளுமே இல்லை என்பது நிரூபணமாகிறது. இப்போ நம்ம வழக்கமாக குடிக்கும் சாதாரண குடிநீர், இது போர் தண்ணி, கிணத்து தண்ணி, குழா தண்ணி, நகராட்சியில் வருகின்ற குழா தண்ணி, இதில் தண்ணியில் வைக்கிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க பல்ப் எரியுது பாருங்க, பாருங்க எரியுது. உள்ளே வச்சாலும் எரியுது, வெளியே எடுத்தாலும் எரியுது. அதே த மறுபடியும் மினரல் வாட்டர் வைக்கிறோம் பாருங்க, எரியவில்லை. வெளியே எடுத்தா எரியுது, மினரல் வாட்டர் வச்சா எரியலை. இந்த மினரல் வாட்டர் தான், இதுதான் மினரல் வாட்டர். இது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, இந்த மினரல் வாட்டருக்காக இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு குறும்படம் இது. எதுக்காக இந்த குறும்படத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம்னாக்கா, மினரல் வாட்டர் குடிப்பதால அத்தனை தாதுக்களும் அதில் உறிஞ்சி ஃபில்டர் செய்து எடுக்கப்படுகிறது. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் உடம்புக்கு வந்து கிடைக்காத போகிறது. இதனால் எலும்பு தேய்மானங்கள், நரம்பு தளர்ச்சி போன்றவை, மூட்டு வலி போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது. ஜீரோ, அந்த தாது வந்து ஒண்ணுமே இல்லை இதுல. இது கம்பெனியில எந்த மினரல் வாட்டரா இருந்தாலும் இதுல வந்து எந்த ஒரு தாது பொருளுமே மினரல் எதுவுமே இல்லை. அதனால உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு வேண்டும்னால் இதே நம்மளுடைய குழா தண்ணியோ, கிணத்து தண்ணியோ, போர் தண்ணியோ ஒரு தடவை ரெண்டு தடவை காய்ச்சியோ இல்லை ஃபில்டர் பண்ணியோ அருந்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.